உலகம் எங்கும் வாழும் என் தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் என் பணிவான வணக்கங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு அஞ்சு பேருக்குனாலும் ஷேர் பண்ணுங்கள், எனக்கு அது போதும். சரவணன் சங்கர் அப்படின்னு ரெண்டு நண்பர்கள் இருந்தாங்க. இந்த ரெண்டு நண்பர்களும் சரவணன் பொண்டாட்டியால் ஒரு கள்ள தொடர்பு ஆச்சு சரவணன் பொண்டாட்டிக்கும் சங்கருக்கும். இதால் ரெண்டு நண்பர்கள் பிரிஞ்சிட்டாங்க. அவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ளே எப்படி கள்ள உறவு வந்தது, எப்படி ரெண்டு பேரும் பிரிஞ்சாங்க அப்படிங்கிறது தான் அந்த குட்டி கதை. எப்படின்னா, சங்கருக்கு வயசு வந்து பதினேழு வயசு, சரவணனுக்கு வயசு இருபத்தஞ்சி வயசு. சரவணனுக்கு இப்போ கல்யாணம் ஆகுது. ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் சின்ன வயசு நண்பர்கள். இப்படியே போய்கிட்டு இருக்கு. அப்படியே போய் டெய்லி சரவணன் வந்து சரவணன் வீட்டுக்கு சங்கர் போகுது, சாப்பிட்றது, தண்ணி குடிக்கிறது, வர்றது, இப்படிமா இருந்திருக்கு. இப்போ காலங்கள் போயிடுச்சு. கிட்டத்தட்ட சங்கருக்கு வயசு இருபது கிட்ட வந்துருச்சு. இருபது கிட்ட வந்தோடனே சரவணனுடைய பொண்டாட்டிக்கு சங்கர் மேலே ஒரு ஆசை, எப்படியாச்சும் இவனை திருப்தி, இவனை எப்படியாச்சும் இவனை அடையணும், இவன் இவன் கூட உடல் உறவு வச்சுக்கணுன்ட்டு சரவணன் பொண்டாட்டிக்கு சங்கர் மேலே ஆசை. இப்படி ஆசை வரும்போது அவனை வந்து ஒரு மாதிரியாகவே பார்க்குறாங்க. சங்கர் வந்து படிப்பு நேரம் போக எப்பவும் சரவணன் வீட்டிலேயே தான் கிடப்பான். இப்படி கிடக்கும்போது ஒரு நாள் சரவணன் பொண்டாட்டி எப்படியாச்சும் இந்த சங்கரை அடைஞ்சே ஆகணுன்ட்டு அவன்கிட்ட வந்து பயங்கரமாக என்ன வார்த்தையோ பேசுகிறாங்க. ஆனால் சங்கருக்கு புரியலை. ஏன்னா சங்கர் வந்து என்னதான் படித்தாலும் அவன் கொஞ்சம் வெகுளித்தனமாகவே இருக்கான். இப்படியே போய்கிட்டு இருக்கு. ஜாடமாடியாக பேசுகிறாங்க, என்னென்னமோ பேசுகிறாங்க. ஆனால் சங்கருக்கு வந்து புரியல. அப்படியே விளையாட்டுத்தனமாகவே போய்கிட்டு இருக்கு. இப்படியே காலங்கள் போய்கிட்டே இருக்குது. போய்கிட்டே இருக்கும்போது ஒரு நாள் என்ன பண்ணுறாங்க, சரவணனோடைய பொண்டாட்டி எப்படியாச்சும் சங்கரை வந்து நம்ம வந்து உல்லாசத்துக்கு அழைச்சிடணும், எப்படி அவனை அன்னைக்கு அனுபவிச்சிடணும் அப்படின்ட்டு ஒரு முடிவோடு இருக்காங்க. இப்போ வந்து வழக்கம் போல் சங்கர் சரவணன் வீட்டுக்கு போகிறான். சரவணன் வேலைக்கு போயிட்டாப்புல. சங்கர் உள்ளே போனோடனே அவனுக்கு சாப்பாடு, தண்ணி இந்த இதெல்லாம் கொடுக்குறாங்க. சாப்பிட்றான். சாப்பிட்டு முடிஞ்சோடனே, சரி சங்கர் நீ வீட்டுக்கு போகலையான்னு கேட்குறாங்க. நான் கொஞ்சம் நேரம் டிவி பார்த்துட்டு போகிறேனே அப்படின்ட்டு உக்காடுறான். இப்போ என்ன பண்ணுறாங்க, சரவணனுடைய ஒய்ஃபு பெட்ரூமுக்குள்ளே போகிறாங்க. பெட்ரூமுக்குள்ளே போயிட்டு சிகப்பு நிற சேலை கெட்டி கொண்டு போட்டிருந்த சட்டையை கலட்டி தூர எறிந்து விட்டு அந்த சிகப்பு ஆடையை வந்து அப்படியே அந்த அப்படி கெட்டிக்கிட்டு அப்படி வராங்க. அவங்களுடைய இரண்டு அந்த இரண்டு நெஞ்சும் சங்கரை கண் உறுத்திருச்சு. அதாவது இவ்வளோ நாளாக ஆசையே நண்பன் பொண்டாட்டி அப்படின்ட்டு அந்த ஆசையே இல்லாமல் இருந்தவன் இப்படி வந்து நண்பன் பொண்டாட்டி நின்னோடனே அவனுக்கு என்ன செய்யன்னு அவனால் ஆசையை அடக்க முடியல. சங்கர் வந்து என்னன்னு தெரியாமல் அப்படியே பேந்த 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 முழிக்கிறான். அவள் வந்து ஒரு ஒரு இவனை ரேப் பண்ணுற மாதிரி ஒரு கவர்ச்சியான ஒரு சிக்ஸ் பார்வை பார்க்குறான். இவன் அவளை கூப்பிடவும் முடியல, அவளை அனுபவிக்கவும் முடியல. ஆனால் அவனால் எந்திரிச்சு போக முடியல. இப்போ அவள் சொல்கிறான், சரி நான் தூங்க போகிறேன் நீ போ அப்படிங்கிறான். இப்போ சங்கர் எந்திரிச்சு வர மாட்டேங்கிறான். இப்படியே ஒரு பத்து நிமிஷம் சங்கர் அவளே நெஞ்சை பார்த்துக்கிட்டே இருக்கிறான். ஏன்னா அவள் அந்த அளவுக்கு ட்ரெஸ்ஸு பயங்கர கவர்ச்சியாக இருக்குது. இப்போ என்ன பண்ணுறான், போய் டாப்பாக போடுறான். டாப்பாக போட்டு வந்து உனக்கு என்ன ஆசையோ அது செஞ்சோன்னா, இப்போ இரண்டு பேர்த்துக்குள்ளே உடல் உறவு, ரெண்டு பேரும் அந்நியம் உன்னியமாக இருந்து நல்லா திருப்தியாக இது பண்ணுறாங்க. முதல் முறையாக சங்கர் வந்து சரவணன் மனைவி கூட உல்லாசமாக இருக்கிறான். அப்போ அந்த நட்பு வந்து இன்னும் வலுவாகுது. இப்படியே காலங்கள் போக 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 ஒரு நாள் அப்படியே ஊருக்குள்ளே நாலஞ்சு பேர் பேசிக்கிறாங்க. சரவணா, சங்கர் வந்து போகிறது என்னமோ உங்கள் வீட்டில் ஏதோ ஒரு தப்பு நடக்கிற மாதிரி தெரியுது அப்படின்னா, உடனே அவர் வந்து யாராச்சும் இந்த மாதிரி சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களை அடித்து மூஞ்சி முறையில் உடைச்சிருவான். என் நண்பன் எனக்காக உயிரை கூட தருவான், ஆனால் இந்த மாதிரிலாம் சீப்பான வேலைலாம் பண்ண மாட்டான் அப்படின்ட்டு சரவணன் வந்து ஊருக்காரங்களை சத்தம் போட்டான். வழக்கம் போல் சரவணன் வேலைக்கு போயிட்டார். வேலைக்கு போய் பத்து நிமிஷத்தில் இப்போ சங்கர் வீட்டுக்குள்ளே வராரு. வந்து சரவணன் மனைவியும் சங்கரும் ரெண்டு பேரும் வழக்கம் போல் பயங்கரமான உல்லாசத்தில் இருக்கிறாங்க. அப்படி ஒரு நெருக்கம் சந்தோஷமாக இருந்துக்கிட்டு இருக்குல்ல. சரவணன் வந்து அங்கே வேலை செய்கிற கம்பெனியில் மிஷினில் ஒரு பிரச்சனை, ஒருவர் இறந்துட்டார். இறந்தோடனே உடனே அவர் ஆஸ்பத்திரி கூட்டி போயிட்டாங்க, கம்பெனியை மூடிட்டாங்க. உடனே டக்குன்னு என்ன பண்ணுறாரு, அவர் வந்து பைக் வச்சுருக்கோம், சர்ருன்னு வீட்டுக்கு வந்துட்டார். வீட்டுக்கு வராரு, டாப்பா போட்டிருக்கு, உள்ளேருந்து ஒரே முனங்கல் சத்தமாக கேட்குது. ரொம்ப அப்படின்னு ஒரு முனங்கல் சத்தம் கேட்குது. என்னடா வீட்டுக்குள்ளே முனங்கல் சத்தம் கேட்குதே, ஐயோ இன்னைக்கு இப்படி கேட்காத, யாருமே இல்லையா, ஆனால் டாப்பா போட்டிருக்கேன் அப்படின்ட்டு டக்குன்னு ஜன்னலை திறந்து பார்த்தா அதிர்ச்சி. சங்கரும் சரவணன் மனைவியும் இரண்டு பேரும் உல்லாசமாக இருக்குது. அதாவது உயிர் நண்பன் இப்படி பண்ணிட்டான், அதாவது அளவுக்கு மீறி நம்பிக்கை வச்சிருந்த நம்ம மனைவி இப்படி பண்ணிட்டாளே அப்படின்ட்டு இவனால் அந்த ஜீரணிக்க முடியல. நண்பன் அவனை கொல்லவும் முடியாது, அவளையும் கொல்ல முடியாதுன்ட்டு அப்படியே நெஞ்சை பிடிச்சிக்கிட்டு நேராக போகிறான். அழகான வேலி மரம், அந்த வேலி மரத்தில் உட்காந்து அமர்ந்து ஒரு பாட்டல் சரக்கு வாங்கி ஒரு கோட்டை வாங்கி அடிச்சிட்டான். ஏன்னா சரவணனுக்கு இரண்டு குழந்தைகள் இருக்குது. இந்த குழந்தை வாழ்க்கை பம்பா போகுமா அப்படின்னு அதையும் நினைக்கிறான். அப்புறம் என்னதான் பண்ணன்னு அவனால் முடியல. தண்ணி அடித்தோடனே அவன் என்ன பண்ணனே தெரில. அந்த மரத்தடியில் சரக்கு அடிச்சுட்டு அப்படியே மரத்தில் ஒரு கயிறை போட்டு தூக்கு போட்டு அவன் செத்துட்டான். அவன் செத்தது இதை பார்த்துட்டு தான் செத்தான் அப்படிங்கிறது அவனுடைய மனைவிக்கும் தெரில, அவனுடைய ஃப்ரெண்டு சங்கருக்கும் தெரியல ஏன் தூக்கு போட்டு செத்தாங்கிறது.
மனசாட்சி உள்ளவன் உடனே தூக்கு போட்டு செத்துட்டான். ஆனால் இந்த மனசாட்சி இல்லாத சங்கரும் சரவணன் பொண்டாட்டியும் எப்போ சாவாங்க பார்ப்போம்.